நீ எப்படி கோலம் போடுமா?
மாட்டுக்கும் கலர் என்ன
எனக்கு கலர் தெரியும்.
இந்த மாதிரி ஓரம் ஃபுல்லாக கருப்பை
ஆத்தா மீன் இருக்கு மீன்.
போதும் முடிஞ்சிச்சு.
உள்ள உள்ள உள்ளே கொடுத்துருவோம்.
ம்
அப்போ நல்லா இருக்குமாக்கா? இது நல்லா இருக்கும்.
ம் அடுத்து அடுத்து இவனுக்கு என்ன கலர் இருக்க?
ம்
அந்த வெள்ளை எடுத்து அடிக்க காலுக்கு.
வெள்ளையா?
அந்த ஃபேஸ் கலரு.
உடம்பு கைக்கு காலுக்கு அடி. சட்டைக்கு என்ன அடிக்க? பச்சை அடிப்போமா? சட்டைக்கு என்ன? ம் சட்டைக்கு
ம் சட்டைக்கு மஞ்சள் அடி,
மஞ்சள் நல்லா இருக்காது.
பச்சை அடி, பச்சை தேசிய கொடி மாதிரி இருக்கும். ப்ளூ எடுத்துகிட்டு வரவா? ப்ளூ வானவுதா
ம் ஆ.
நமக்கு தான் ஆன் ஆயிரும். ஆன் பண்ணியிருக்கேன். ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணுவோம். அமுத்தவா?
எடு எடு.
ஆன் பண்ண சொல்லிட்டேன். ஆஃப் பண்ணு. நம்ம மாடு கிராமம் போடுற.
ஆமாம், நல்லா பச்சை எடுத்துட்டு. யாக்கா
ம் ம் இப்போ எல்லா மாடாக இருக்கும் போல குத்தி இதாக்கிது.
முரட்டு பாரு, அச்சச்சோ திருச்சி போட ஓடுது. இந்தா
இப்போ தான் குதிச்சு ஓடுற மாதிரி இருக்கு.
நல்லா நம்ம எப்படி போட்டான்னு திருத்தியில அந்த நெளிவு சுழியோடு பிரிச்சோன்னு வச்சுக்க.
ம் ம் இப்போ எல்லா மாடும் பால் சத்தி மாதிரி. ம் மாடு கண்ணு தெரியாம வாங்கி இருந்துட்டேன்.
கண்ணு
ம் கண்ணு என்ன கண்ணு முத்து மாதிரி வராது.
கண்ணு அளக்காம இருக்கு.
ஏ அதை சொல்லலை,
ம் அது இருந்து போச்சு.
அது கீழே இழுத்து விட்ரு. ஏ அப்போ ரியலாக இருக்காது.
எப்படி இழுக்கிறியா?
ம் கண்ணு மாதிரி இழுத்து விடு.
எப்படி
முத்து அழிச்சிட்டு இந்த கீழே இது மாதிரி இருக்கு, வளைய மாதிரி இருக்குல்ல, அதை போடக்கூடாது.
அப்படியா?
ம்
ம் ம்
ம்
உங்கள் அம்மாச்சியை போய் ஒரு துண்டு வாங்கிட்டு வர சொல்லு.
மாடு கட்டை.
மாடு கட்டையா?
ஆ, ஆனால் அத்தை அவுத்துக்கிறான்னு சொல்லு இப்போ.
என்ன மேடம் ஜல்லிக்கட்டா?
ம்.
ம், ஜல்லிக்கட்டு.
பையன் விழுந்துட்டாம்பா, போய் இந்த இதை பிடிச்சி.
யாரு?
இந்த
அத்தாச்சியோட பயந்துட்டேன், என்ன சொல்றது?
ஏய், எங்க மாடு குட்டிப்போ.
என்ன உங்கள் பொம்மைக்கு காலை காணா?
பொம்மைக்க பால் கறந்து
மாடு வரைஞ்சிருக்கு.
பால் கறக்குதா? பால் கறந்தா கால் இருக்காதா?
போய் கோலம் போட்ட வந்தா தான் கேட்கலாம்.
அதுக்கு இன்னும் கொஞ்சம் முகம் நல்லா வரைஞ்சிருக்கு.
ஆனா இந்த ஸ்டார் ஸ்டார் ஸ்டார்.
இது வந்து சூப்பராக மாடு.
மாடு தான் அதில் ஹைலைட்டாக இருக்குது. அது மூஞ்சிதான், அந்த பொட்டுதான்.
மூஞ்சி கொம்பு பொட்டு. இப்போ எப்படி இருக்கிறியா ஷார்ட்டு?